சொந்தங்களுக்கு வணக்கம். தீபாவளி காம்போ இவ்வளோ ரீச் பண்ணுவேன், இவ்வளோ ரீச் எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் ஒரு டார்கெட் வச்சிருக்கேன். பட் அந்த டார்கெட் ரீச் ஆகலை. இருந்தாலும் அது கொஞ்சம் கியூட் டார்கெட்னு வச்சுக்கோங்களேன். பட் அதை வந்து நார்மலாக கொடுக்குற ஆதரவை விட பயங்கரமான ஆதரவு, இன்னும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ண வச்சிருக்கீங்க. ஏன்னா நிறைய தடங்கல்கள் வந்துச்சு. என்ன அப்படின்னா வந்து வெப்சைட்ல வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் போகாம வந்து பிளாக் ஆயிருச்சு மெட்டா. ஸோ அதை வந்து ரெக்கவர் பண்ணி இப்போதான் வந்து முடிச்சிருக்கோம். அது பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வாட்ஸ்அப்ல வந்து பிளாக் பண்ணியாச்சு. ஸோ எப்பயாவது வந்து ஏதாவது வந்து ஒண்ணு வந்துட்டே இருக்கு. பட் இருந்தாலும் அதை வந்து நம்ம கன்சிடர் பண்றதே இல்லை. ஏன்னா தொழில் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டோம்னா கண்டிப்பா நிறைய இடையூறு வரதான் செய்யும். அதை தாண்டி வரணும் அப்படின்றதான் என்னோட ஒரு பதிவு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த லாங் வீடியோ எதுக்கு அப்படின்னா வந்து இந்த லாங் வீடியோல வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் தீபாவளி காம்போக்கு. தீபாவளி காம்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோல வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணிடுறேன். ஒவ்வொரு கிஃப்ட்டும் எப்படி இருக்கும், அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொண்டு சொல்லிடுறேன். எத்தனை பேருக்கு அப்படின்றதையும் கரெக்டா சொல்லிடுறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை லாஸ்டா சொல்றேன். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோல நான் போடுறேன். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து தீபாவளி காம்போல என்னன்னு சொல்லிடுறோம். தீபாவளி காம்போ பார்க்காதவங்க போடாதவங்களுக்காக நான் திருப்பி சொல்லிடுறேன். தீபாவளி காம்போல வந்து 25 பொருள் வந்து வரப்போகுது. இந்த 25 பொருள்ல 2 சில்வர் காயின் வந்து டெஃபினட்டா இருக்கும். 2 சில்வர் காயின் நம்ம வந்து ஒரு சின்ன பாக்ஸ் போட்டு நம்ம வந்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த ஒரு பாக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து 2 காயின் இருக்கும். இடம் அடைக்கக்கூடாது, விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். ஸோ வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து கரெக்டா போய் சேர்ந்துருச்சு. ஸோ அந்த ஜுவல் செட் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இமிடேட்டிங் ஜுவல் செட்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா பல்க் பல்காக வேற வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இமிடேட்டிங் ஜுவல்ஸ் வந்து வச்சிருக்கோம். உங்க உங்க பேரை பார்த்து உருவம் இல்லாததான் இப்ப போட்டுட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் மட்டும் ஒரு சின்னதா தப்பு நடந்தது. ஏன்னா புது பொண்ணுங்க அப்படின்னால அவங்களுக்கு தெரியல. ஸோ நல்லா மாத்தி வச்சுட்டாங்க. ஒரு கொஞ்சம் பேருக்கு மட்டும் மாத்தி போயிடுச்சு. அதை நம்ம ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் போட்ட எல்லாருக்குமே நம்ம பேர் பார்த்து உருவம் இல்லாத தான் கரெக்டா நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அதுல இருக்க ஒவ்வொரு பொருளையும் பாத்தீங்க அப்படின்னா வந்து அவ்வளோ கமெண்ட் யார் கொடுக்குறாங்கன்னா குட்டீஸ் கொடுக்குறாங்க. என் மகன் இவ்வளவு சூப்பரா சாப்பிட்டான், உடனே காலி ஆயிடுச்சு சிஸ்டர், நான் திருப்பி காம்போ ஆர்டர் போட்டிருக்கேன். ஒருத்தவங்க வந்து ஒரு காம்போ வாங்கிட்டு திருப்பி 7 காம்போ வேணும்னு போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க போடும் போதே வந்து 12 காம்போ வேணும், 15 காம்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டே போட்டாங்க. ஸோ ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவ்வளவு ஒர்த்தபிளா இருக்கு. மணி வந்து அவ்வளவு ஒர்த்தா இருக்கு. உங்களோடது வந்து இவ்வளவு குவாலிட்டியா ஒரு தாயால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வந்து ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த வார்த்தை கேட்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏதோ சாதிச்ச ஒரு ஃபீல். அது எல்லாமே சொந்தங்களாகி நீங்க கொடுக்குற ஒரு எனர்ஜி பூஸ்டரிங் தான் அது. ஸோ இப்போ வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து நம்ம ரிவீல் பண்ணிடலாம். சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த தீபாவளி காம்போவை யாருக்காவது நீங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணணும்னு வச்சீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணிருங்க. இதுக்கு இவங்களுக்கு போனா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா பண்ணிருங்க.
இந்த தீபாவளி காம்போ வந்து 5ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தோம். இப்போ 11 வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு சில ரெக்வெஷன்ஸ் வந்து நிறைய வந்தது, இன்னும் போனஸ் வாங்கல, சம்பளம் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம வச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பா குட்டீஸ் இருக்கிற வீட்டுக்கோ இல்ல பெரியவங்க இருக்கிற வீட்டுக்கோ கண்டிப்பா இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்ன Gifts இருக்கு அப்படின்றத பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு புல்லட் மிக்சி வந்து கொடுத்துருவோம். இந்த மிக்சி வந்து என்னன்னா பிஜிஎன்னு சொல்லிட்டு ஏன்னா நம்ம கொடுக்க மாட்டோம், கொடுக்கவும் என் பழக்கம் கிடையாது. ஸோ இந்த பிஜிஎன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பிராண்டட்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த பிஜிஎன் புல்லட் மிக்சி வந்து நான் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த மிக்சியில வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஜார் ஒன்று வந்துடும், அதுக்கப்புறம் வந்து மீடியம் ஜார் ஒன்று வந்துடும், அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு ஜார். ஸோ மொத்தம் வந்து ஒரு 3 ஜாரு, 2 மிக்சி இங்க அடைக்கக்கூடிய அந்த பிளேடு வந்துடும், 2 பிளேடு. அது போக வந்து இதை நீங்க வந்து நார்மலாவே ஒரு ஜாடியா ஒரு கண்டெய்னரா நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கான போர்ட்டபிளான அந்த மூடி கேப் வந்துடும். 1 2 3 4 மூடி வந்து கொடுத்துருக்காங்க. ஜூசர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த இதுல வந்துடும். இது மட்டும் இல்லாம இந்த பேக்லயே வந்து உங்களுக்கு வாரண்டியும் கார்டும் வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கம்பெனில தான் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த வாரண்டி கார்டு வந்து நீங்க கிளைம் பண்ணிக்க முடியும் ஏதாவது ஒண்ணு அப்படின்னா. ஸோ இதோட எம்ஆர்பி பாத்தீங்க அப்படின்னா வந்து 3395 போட்டிருக்காங்க. இதோட எம்ஆர்பி பாத்தீங்கன்னா இதுல தெரியும் 3395 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து காசு முக்கியம் இல்லை, என்னோட சொந்தங்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னால ஒரு சின்ன ஆஃபர்ல நான் உங்களுக்கு வந்து இது கிடைச்சதுனால நான் அப்படியே போட்டேன். இந்த புல்லட் மிக்சி பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேருக்குன்றதை கடைசியில சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி அரைக்கணும்ன்றது சொல்லிடுறேன். நம்ம மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். இந்த பிளேடு வந்து உள்ள ஏதாவது பொருளை போட்டுட்டு அப்படியே உள்ள வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனீங்க அப்படின்னா ஓடிடும். இப்படி திருவினீங்கன்னா ஆஃப் ஆயிரும், இப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து புல்லட் மிக்சி, ரொம்ப சூப்பரா இருக்கு. கீழே வந்து நான் அட்டாச் பண்றேன். நம்ம வந்து ஏற்கனவே வந்து கல் மாதிரி இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம போட்டு அரைச்சு காமிச்சேன் நான் உங்களுக்கு. ஸோ ஒரிஜினல் தான் நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தது உங்க மூலியமா நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா பல்கா வாங்கினா ரேட் கம்மி. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு தான் இருக்கு. அப்படி நினைக்காதீங்க, பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்யும். இதை வந்து போர்ட்டபிள் இப்படி வந்து நீங்க வந்து எடுத்துக்க முடியும். அவ்வளவு சூப்பரா ஆயிருச்சு. இந்த இது பாத்தீங்க அப்படின்னா வந்து நல்லா கீழே வந்து இந்த மாதிரி வந்து ஏர்கிராஃப்டோட வந்து வந்துடும். இதை நீங்க கரெக்டா வந்து வச்சுக்கலாம், ஆடாது, இப்படிலாம் ஆடாது உங்களுக்கு. ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா இங்க பட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து ஒரு நாப் இருக்கும். இந்த நாபு வழியா வந்து தண்ணி வந்து வெளியேற்றிக்கலாம். இதுல வந்து எக்ஸ்ட்ராவா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டியா அழகா வந்து டியூப் இருக்கு பாருங்க. அது போக வந்து ட்ரை பண்றதுக்கு 2 ரிங் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்துடும். அது போக வந்து ஒரு வாரண்டி கார்டு வந்துடும், ஒரு கேபிளும் வந்துடும். இது சார்ஜ் பண்ணிக்கலாம் நீங்க, போர்ட்டபிள் தான். ஸோ சார்ஜ் பண்ணிக்க முடியும். நான் சார்ஜ் பண்ணி நான் போட்டு காமிக்கிறேன். இதை வந்து இதுல சொருகிடணும். இதுல சொருகிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாப் கொடுத்துருப்பாங்க. அந்த நாப்ல வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். சார்ஜ் போட்டுட்டு இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதை சார்ஜ் போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஓட ஆரம்பிக்கும். இங்க கூட வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இங்க வா, பட்டன் கொடுத்ததுல பாத்தீங்கன்னா இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஆன்ல தான் இருக்கு. இப்படி வந்து ஓட ஆரம்பிச்சிடும். இதை பாத்தீங்கன்னா தெரியும், நான் சும்மாலாம் சொல்லல, எப்படி ஓடுது பாருங்க, சூப்பரா ஓடுது பாருங்க.
ஒரு தடவை ஓடிட்டு அப்படியே திருப்பி ரிட்டர்ன் ஆகும். 5 நிமிஷம் வேணா 5 நிமிஷம் வச்சுக்கலாம், 10 நிமிஷம் வேணா 10 நிமிஷம் வச்சுக்கலாம், கால் மணி நேரம் வேணா கால் மணி நேரம் வச்சுக்கலாம், 4 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி இருக்கு. நீங்க இதை வந்து கிளிக் பண்ணிக்க முடியும். டச் தான் இது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை ஆஃப் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்க வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஆஃப் ஆயிரும். லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நான் வந்து இந்த இவங்களோட சாக்ஸை வந்து துவைக்கிறதுக்காக தான் நான் மேக்ஸிமம் இதை வாங்கணும்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா அவ்வளோ சாக்ஸ் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் ஷூன்றாங்க, இப்போ நார்மல் ஷூன்றாங்க, பேட்மிண்டன் ஷூ இருக்கு, அந்த இந்த ஷூ இந்த ஷூன்னு போட்டு அதுக்கு நிறைய சாக்ஸ், வெளியே விளையாட போனா அதுக்கு வேற சாக்ஸ், முடியலைங்க. அந்த சாக்ஸ் துவைக்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். என் வீட்டுக்காரோட சாக்ஸ் இருக்கு நிறைய. ஸோ அது போக வந்து நம்மளோட சின்ன சின்ன இன்னர்ஸ் போட்டுக்கலாம், பாப்பாவோட இன்னர்ஸ் போட்டுக்கலாம். ஒரு நாள் யூனிஃபார்ம் துவைக்கிறதுலாம் கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு நாள் யூனிஃபார்ம் கூட நீங்க இதில் போட்டு துவைச்சிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து இது ஹெல்ப்ஃபுல்லா எனக்கு இருக்கும், வாங்கணும் அப்படின்னு நினைச்சது. ஸோ இதை வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்கணும்னு நினைச்சுதான் இதை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஹியூஜ் நம்பர் ஆஃப் பேருக்கு நம்ம சொந்தங்களுக்கு வந்து நான் கொடுக்க போறேன். அது எத்தனைன்றதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வாஷிங் மிஷின் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இப்ப காமிச்ச இந்த மிக்சியும் இந்த வாஷிங் மிஷினும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா கீழே சூப்பர்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. அதுக்குள்ள இந்த மிக்சி இந்த வாஷிங் மிஷின் எத்தனை பேருக்கு அப்படின்றது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. லாஸ்ட்ல நான் வந்து அதை ரிவீல் பண்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து தங்கம் இல்லாத வீடுகள் நிறைய பேர் இருக்கும். ஏன்னா நம்மளுமே ஒரு காலத்துல தங்கம் இல்லாம வந்தவங்க தான், ஒரு குண்டுமணி கூட இல்லாத ஒரு வீடா கூட இருந்தவங்க தான் நம்ம. சோ எனக்கு ஒரு தாட்டுங்க. என்ன தாட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து 1 கிராம் தங்கத்தை ஒரே ஒரு ஆள் கொடுக்கறதுக்கு அதை வந்து பிரிச்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனாலதான் நான் வந்து அந்த தங்க காயினை இது பண்ணேன். சோ அத்தனை பேருக்கு வந்து தங்கம் கொடுக்குறோம் அப்படின்னா வந்து கடவுள் வந்து அந்த இடத்துல வச்சிருக்காரு. வந்து நிறைய பேருக்கு நான் கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கிராம் தங்கத்தை வந்து பிரிச்சு எல்லாருக்கும் வந்து நம்ம கொடுக்குறோம். அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கொடுக்குறோம். அதையும் நான் காமிச்சிடுறேன், ரிவீல் பண்ணிடுறேன். தங்கம் விற்கிற விலை இப்ப எவ்வளவு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எவ்வளவு மில்லி வாங்கினாலும் எவ்வளவு காசு அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாத்தீங்கன்னா வந்து நம்ம செய்ய கொடுத்து தங்கம் வந்து வாங்கியிருக்கோம், கஸ்டமைஸ் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த தங்க காயின் தான் உங்க வீடு தேடி வரப்போகுது. இந்த தங்க காயின் வந்து நம்ம சூப்பரா வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு அழகா வந்து கொடுத்துடலாம். ஸோ வந்து ஒரு பேட்ச் செஞ்சு வந்துருச்சு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு பேட்ச் வந்து செஞ்சு வந்துருச்சு. அவ்வளோ அழகா இருக்கு, குட்டி குட்டியா அழகா இருக்கு. இப்ப வந்து ஒரு 3 இது போட்டோம். இன்னும் ஒன்னே ஒரு காம்போ இருக்கு, இன்னும் ஒரே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நிறைய பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னா வந்து எனக்கு தங்க காயின் கூட வேணாம், எனக்கு வந்து அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் அப்படின்னா வந்து அவங்க குழந்தைகளுக்காக. ஸோ குழந்தைகளுக்காக வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய தாய்மார்கள் தான் நம்மளோட காம்போ ஆஃபரா அவ்வளோ பேர் வந்து போட்டு வாங்கி கொடுத்துருக்கீங்க நிறைய பேருக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து என் குழந்தைக்கு வேணும்னு எல்லாரும் கேட்குறீங்க. எனக்கு கொடுக்கணும் தான் ஆசை. காட்ஸ் கிரேஸ் நெக்ஸ்ட் இயர் வந்து எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுவோம். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். ஸோ எத்தனை பேருக்கு என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த தங்க காயின் வந்து பாத்தீங்கன்னா வந்து 25 பேருக்கு நம்ம கொடுக்க போறோம். இந்த தங்க காயின் ஆமா 25 பேருக்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க தங்க காயினை. ஸோ 25 பேருக்கு வந்து நம்ம வந்து கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம வெள்ளி காயின் வந்து ரெண்டு ரெண்டு வெள்ளி காயின் எல்லா காம்போலுமே வந்திருக்கும். கிட்டத்தட்ட வந்து 1000க்கு மேல நமக்கு வந்து காம்போ, அது 2000மா இருக்கலாம், 3000மா இருக்கலாம். அது வந்து நான் லாஸ்டா ஒரு வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு. ஸோ அத்தனை பேருக்கு நம்ம வெள்ளி காயின் கொடுத்துருக்கோம் அப்படின்றது வந்து கடவுள் எனக்கு இவ்வளவு பாக்கியம் கொடுத்தது ரொம்ப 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 சந்தோஷம். அதுவும் சொந்தங்களுக்கு வந்து கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். இது வந்து தங்க காயின் வந்து 25 பேருக்கு வந்து வந்துரும். இந்த போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து 26 பேருக்கு வரப்போகுது. ஸோ நீங்க சொல்லுங்க, இத்தனை ஹியூஜ் நம்பர் ஆஃப் குலுக்கல் வந்து யாருமே குலுக்கியிருக்க மாட்டாங்க. அதுவும் இவ்வளவு அமௌண்ட் கம்மியா இவ்வளவு பொருள் கொடுத்து யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வாங்கினோட காசை வந்து உங்களுக்கே நான் திருப்பி கொடுக்குற மாதிரி தான் ஒரு இது. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா வந்து போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் வந்து 26 பேருக்கு, தங்க காயின் வந்து 25 பேருக்கு, போர்ட்டபிள் வாஷிங் மிஷின் 26 பேருக்கு, நம்மளோட புல்லட் மிக்ஸி வந்து பாத்தீங்கன்னா 5 பேருக்கு. ஸோ இதெல்லாமே ரிவீல் பண்ணிட்டேன். லாஸ்டா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்னது? காரு, ஜீப்பு, பைக்கு, ஸ்கூட்டி, இந்த நாலும் கொடுக்க போறோம். இந்த நாலு நாலு பேருக்கு வரப்போகுது. ஆமா, நாலு பேருக்கு வரப்போகுது. ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்கூட்டி, ஒரு ஆளுக்கு பைக்கு, ஒரு ஆளுக்கு ஜீப்பு, ஒரு ஆளுக்கு காரு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு விதிமுறை இருக்கு. அந்த விதிமுறை என்ன அப்படின்றத கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் ரிலீஸ் பண்றேன். என்னவா இருக்கும், என்ன ரெகுலேஷன்ஸ் வந்தா உங்களுக்கு எங்களுக்கும் கிடைக்கும், நிறைய பேருக்கு இது வந்து கரெக்டான ஆளுக்கு போய் இது சேரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா என்ன ரெகுலேஷன்ஸ், என்ன வந்து விதிமுறைகள் வைக்கலாம் அப்படின்றது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுல இருந்து ஏதாவது ஒண்ணு வந்து நான் அடாப்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். காரு, பைக்கு, ஸ்கூட்டியை வந்து பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. அடுத்த கிஃப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் விருப்பமானதான், எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை தான். ஸோ தப்பா நினச்சிக்காதீங்க குட்டீஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த காரு, பைக்கு, ஜீப்பு, மோட்ரு இதுதான் வந்து வரப்போகுது. இந்த 4 பேருக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது, ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. ஓடுமா அப்படின்னு கவலைப்பட வேணாம். இது வந்து சார்ஜபிள் தான். ஸோ சார்ஜ் போட்டு மேனுவலாகவும் ஓட்டிக்கலாம், பேட்டரிலையும் ஓட்டிக்க முடியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அழகா வந்து இந்த மோல்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாட்டு பாடும், ஆன் பண்ணிக்கலாம், பாட்டு பாடுக்கும், சின்ன பிள்ளைய கூட அழகா ஓட்டிக்கலாம். உங்களுக்கு ஃபார்வர்டு, பேக் அண்ட் ஃப்ரண்ட் அந்த மாதிரி போகும். ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து எவ்வளோ நீட்டா அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது வந்து நிறைய குட்டீஸ்க்கு நான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். இதை தாண்டி காரு, ஜீப்பு, ஒரு பைக் வந்துடும். ஸோ வந்து என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேணும் அப்படின்றத நீங்க தான் சொல்ல போறீங்க. எந்த விதிமுறைகள் வச்சா உங்க குழந்தைக்கு இது கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுல ஏதாவது ஒண்ணு வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அதாவது இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து எப்ப குலுக்கல், இதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத அடுத்த வீடியோவா நான் சொல்றேன். So thank you so much. மறந்துடாதீங்க, தீபாவளி காம்போ அக்டோபர் 11 வரைக்கும் தான் இருக்கும். அது போக வந்து இன்னும் நிறைய ஆஃபரும் போட போறோம். வேணுன்றவங்க அவைல் பண்ணிக்கோங்க. கீழே தெரிய நம்பருக்கோ இல்லை வெப்சைட்லேயே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்க ரிலேஷன்ஸ்க்கோ இதை வந்து நீங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். தீபாவளிக்கு வீட்டுக்கு வெளியே ஊருக்கு போறோம் அப்படின்னா வந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு போறதுக்கு ஏதோ ஒரு நல்லதை வந்து வாங்கிட்டு போக முடியும். அது இத்தனை பொருள் இருக்கிறது வெள்ளி காயினோட ஒருத்தவங்க வீட்டுக்கு நீங்க கொண்டு போய் அவங்க கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களை எவ்வளவு பெருசா மதிப்பாங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. ஸோ இதை ரிட்டன் கிஃப்டா மாத்திக்கிறதும் மாத்தாததும் உங்களோட விருப்பம். Thank you so much.